இந்த வாரேன் போனால் இவளை இன்னும் ஆளை காணோம். ஏய் சத்யா, ரோகிணி, என்னடி பண்றிய? வேகமா எடுத்துட்டு வாங்கடி. இவளு கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணியெல்லாம் போயிரும் போல. பொங்க எப்படி கொண்டாடுறதுல போய் கொண்டாடுறதுலேயே தொண்டை தண்ணி போயிடும். என்னடி இம்புட்டு துணி அள்ளிட்டு வரியே? இம்புட்டு பழைய துணியாக கிடந்துச்சு.
அட ஆமாக்கா, இன்னும் கிடக்குக்கா. ரெண்டு சேர் நிறைய கிடந்துச்சு. ஒரு சேர்ல உள்ளதே நாங்க அள்ளிட்டு வந்தோம். இன்னொன்னு போய் இதை கொளுத்தி தள்ளிட்டு வருவோம். அதையும் போய் எடுத்துட்டு வாட்டி. ரெண்டையும் ஒண்ணா போட்டு கொளுத்துனாலே அப்படியே வைக்க போற கொளுத்துன மாதிரி எரியும்.
அடியே அடி பாவியலா, என்னடி பண்ணியே? சேர்ல கலந்த துணியை அடி அள்ளிட்டு வந்தியே. நான் கிழிஞ்ச துணி அந்த ஒரு ஓரத்தில் குமிச்சு போட்டிருக்கோம் தானே சொன்னேன்.
இங்க ஓரத்துல எல்லாம் இல்லக்கா, சேர்ல தான் இருந்துச்சு. இதை கொளுத்துறதுக்கு உனக்கு என்னப்பா, இதெல்லாம் பழசு தானே.
அடியே இப்போ அம்மா வந்துச்சுன்னா வச்சுக்கவே நம்மளை கொளுத்தி போய் கொண்டாடிடு தெரியுமா? இது பூரா துவைச்சு மடிக்கிறதுக்கு போட்டிருக்க துணிடி, அதை போய் எதுக்குடி எடுத்துட்டு வந்தியே? விட்டா பீரில் பீரோவில் உள்ளதை பூரா எடுத்து வந்திருப்பிய போல.
என்னக்கா சொல்ற? இதெல்லாம் நம்ம போட்டுக்கிற துணியா? பழசு மாதிரியே இருக்கு. ஆமா அதானே, நாங்க பழசுன்னு நினைச்சு தூக்கிட்டு வந்தோம்.
அட ஆமாடி, என்ன புதுசேவா வீட்டுக்கு போட்டுக்கிட்டு திரிறாங்க. இதெல்லாம் இன்னும் கிளியலடி, நல்ல துணி தாண்டி. நல்ல வேளை பீரோலுக்கு உள்ளதெல்லாம் எடுக்காம வந்து அம்மா பார்த்துருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. அம்மா எங்கே பார்க்கலையில, அப்படியே கொண்டு உள்ளே வச்சிருங்க.
ஏ போய் கொண்டு வச்சுட்டு வந்துடுடி, அம்மா பாக்குறதுக்குள்ள பார்த்துச்சுன்னு வச்சுக்க நம்மளை கொளுத்தி விடும் கொளுத்தி.
என்னடி அவள் ஒன்னையே தூக்கி கொண்டு போட சொல்லிட்டு அவளே கொண்டு போயிட்டாளா?
அக்கா நான் வர்றதுக்குள்ள போய் கொளுத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் தான் வர்றேன்னு சொன்னேன்ல.
ஏய் வா வா, நீ என்ன கொண்டு வந்த? எடு, இதில் போட்டு கொளுத்து.
நான் கொண்டு வந்தது எங்க அண்ணனுக்கு தெரியாது. எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சுன்னா வச்சுக்க என்னை கொண்டே போடுவேன். எங்க அண்ணன் எதுவும் வாரேன் நான் பாத்துக்கோங்க. உங்க அண்ணனுக்கு தெரியாம அப்படி என்ன கொண்டு வந்த? உங்க அண்ணன் போன் எதுவும் தூக்கி கொண்டு வந்துட்டியா? இது போனுலாம் இல்ல, அதுக்கு மேல இவ காமிக்கிற மாதிரி பாருங்க. எல்லாரும் பாருங்க, எங்க அண்ணன் சட்டியை பாருங்க, ஓட்டை சட்டி. இதுல எத்தனை ஓட்டை இருக்குன்னு உங்களால என்ன முடியுமா? என்னவே முடியாத அளவுக்கு ஓட்டை இருக்கு தெரியுமா? எங்க அண்ணன் இந்த சட்டியை தான் டெய்லி காலேஜுக்கு போட்டுட்டு போறேன். என்ன கத்துற இதையா போட்டு போற? சரியான ஓட்டையா இருக்கே. ஒரு டவுசர் கூட வாங்கி கொடுக்க மாட்டாரா உங்க வீட்டுல? ஏய் யாருட்டுல இந்த டவுசர் ஓட்டை ஓட்டையா இருக்கு? நம்ம அண்ணன் புட்டு டவுசரா அவ வச்சுக்கிட்டு இருக்கா, ஓட்டையை பார்த்துக்கிட்டு இருக்காளா? ஏய் இது எங்க அண்ணன் புட்டுல, எங்க அண்ணனுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்தல, வெறும் ஓட்டை டவுசரா வேலை வச்சிருக்கேன். ஏய் உங்க வீட்லயும் ஓட்டை டவுசர் இருக்கா? எங்க வீட்லயும் எங்க அப்பாலாம் ஓட்டை டவுசர் தான் போடுவார் தெரியுமா? டவுசரே வாங்க மாட்டார், வருஷத்துக்கு ரெண்டு தான் வாங்குவார். ஏய் உங்க அண்ணன் வந்துட்டாளே, அந்த அடிக்க.
ஏய் என் டவுசர் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்? இங்கே வாவே.
என்னது இந்த ஓட்டு டவுசரா? அதை வச்சு என்ன பண்ண போறியே? சரியான ஓட்டையா இருக்கு, அதையா போட்டுக்கிட்டு போறியே? ஐயோ,
எல்லாரும் பாருங்க பாருங்க, டவுசரை கொளுத்து போதே இந்த அற்புதமான காட்சியை பாருங்க.
ஐயா ஐயோ, இருந்தது ரெண்டு டவுசர், அதுலேயும் ஒன்றை போட்டுட்டாளே. இப்படி எல்லாரும் முன்னாடியும் மானத்தை வாங்கிட்டாளே. இவளுக்கு பூரா வாய் நார வாய். ஒருத்தருக்கு தெரிஞ்சாவே ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. இதில் மொத்தம் நாலு பேருக்கு தெரிஞ்சிருச்சு, நாலு ஊருக்கு தெரிஞ்ச மாதிரி. நம்ம அம்மாட்ட போய் சொன்னாதான் இவெல்லாம் அடங்குவா. நம்ம மானத்தை வாங்குறதுக்குன்னே கூட பிறந்திருக்கு.
என்னென்ன போற, உன்னோட இன்னொரு ஐட்டம் ஒண்ணு இருக்கு.
இன்னும் நான் என்ன வச்சிருக்கேன்? நல்லா புதுசு புதுசாக வச்சிருப்ப போலயே.
டன் டன் டன். இது என்னன்னு கண்டுபிடிங்க பாப்போம். இது என்ன செருப்பாக்கா? இது எந்த காலத்துல உள்ள செருப்பு? புது மாடலா இருக்கு. டவுசரை விட இது நல்லா பலமா இருக்கே.
ஏ உங்கள் வீட்டில் நல்லா காமெடியான ஐட்டம்லாம் நிறையா இருக்கும் போல. இன்னும் வேறு ஏதாச்சும் இருந்தால் எடுத்துட்டு வாழ.
இந்த வருஷம் இது ரெண்டு தான், அடுத்த வருஷம் இன்னும் பழமா சீக்கும் எடுத்துட்டு வரேன்.
அடியே எம்பிட்டு செருப்பையும் எடுத்துட்டு வந்துட்டியே அடி, என்கிட்ட வேற செருப்பே இல்லடி. நீங்கள் வாங்கி தர மாதிரி எல்லாத்தையும் கொளுத்தி உங்கள் அம்மா உனக்குன்னு வேகமாக வாங்கி தருது, எனக்குன்னு ஏதாச்சும் வாங்கி தருதா? வீட்டுக்கு போய் ஏதாச்சும் இருந்தால் எடுத்து ஒளிச்சு வைக்கணும், இல்லாட்டினா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொளுத்தி நம்ம மானத்தை வாங்கிடுவா.
போடுக்கா போடுக்கா, கொளுத்துக்கா கொளுத்துக்கா, நீங்க நம்ம போய் இதாக்கா. இந்தாக்கா அந்த பாயும் போட்டுருவோமா?
என்னடி புதுசு மாதிரி இருக்கு, இதை போடுவோங்கிற அம்மாவுக்கு தெரிஞ்ச பிச்சு புடுமிச்சு.
புதுசுலாம் இல்லை போல, அங்கே வெளியில கம்பி கிடக்குல்ல, அந்த கம்பியில தான் அனாமத்தா கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்து போட்டுருவோம். சரி அக்கா, நம்ம வீட்டில் ஏதாச்சும் கிடக்கான்னு பார்க்குறேன்.
ம் வேமா போ வேமா போ, உங்கள் வீட்டில் தான் காமெடியாக இருக்கும்.
ஏ நீ பாயை போடல வச்சுக்கிட்டே இருக்க. ஏய் மூணு பேரும் இங்கே கொளுத்திக்கிட்டே திரியிறீங்களா? இங்கே பாய் கம்பியில காய போட்டிருந்தேன் காணடி, பாத்தீங்களா? இல்லை எடுத்து உள்ளது வச்சீங்களா?
அடியே நான் அப்போவே சொன்னலடி புதுசு மாதிரி இருக்குன்னு, நீ தான் அனாமத்தா கிடக்குன்னு சொன்ன. பிச்சு எரிய போது ஆத்தா.
அக்கா நான் பழசையும் தூக்கி போட்டிருக்கான்னு நினச்சி எடுத்துட்டு வந்து இது துவைச்சு அங்கே கொண்டு காய போட்டிருக்க போல. எட்டத்துல ஒன்றரை மைல் தூரத்தில் இருக்கு அந்த வேலி, அதில் கொண்டு காய போட்டிருக்கு. என்னை பிச்சு எறிய போதே நான் ஓடி. ஐயா ஐயோ என்னடி இது புத்தம் புத பாயிலடி, அன்னைக்கு தாண்டி மேலே கிடந்து எடுத்தேன், இப்படி போட்டு கொளுத்தி பிட்டியலேடி, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு? அப்படியே தூக்கி என்னையும் கொளுத்துங்கடி. ரெண்டு பாய் இரநூறுவாய்க்கு தர மாட்டேங்கிறாங்க, நூறுரூவாய்க்கு கெஞ்சி கெஞ்சி வாங்கினேன், இப்படி பண்ணி பிட்டியலேடி. நீ பாயை இல்லை மொட்டை தலையில படுங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். வாக்கா இருக்கே போயிடலாம். இவர்களை போய் கொண்டாட சொன்னா வீட்டையே கொளுத்திடுவாளுக போலயே, வேற என்னென்ன இல்லைன்னு போய் பார்த்தாதான் தெரியும்.